எதா இருந்தாலும் என்னது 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 என்னது, எதுதான் எதா இருந்தாலும் என்னது. இந்த பக்கத்து வீட்டு பசுமாடு கண்ணு குட்டி போட்டிருக்குன்னு சொல்லுங்க, எங்களாலதான் எங்களாலதான் நாங்க தான். ஐயோ பயலு, ஐயோ அப்பா, ராமசாமி ஐயா கட்டினதுன்னு கூட சொல்லுவாங்கடா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கோட்டை உங்களுக்கு தெரியுமா அப்படின்பா. இதை கவனி, இங்க பாரு, இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாரு. இந்த இந்தியம் திராவிடம் இது ரெண்டுக்கும் வேலையே தமிழ் தேசிய இனத்தின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு எல்லாவற்றையும் அடையாளம் அத்தனையும் மறைப்பது அழிப்பதுதான், தன்மையப்படுத்திக் கொள்வது. அது எங்கிருந்து? எல்லாவற்றிலும் இறைவன்ல இருந்து, வழிபடுகிற இறைவன் கடவுளில் இருந்து. சிவன் யாருது? சிவன் யாருது? திருமால் பெருமாள் யாருடையது? எல்லாம் தன்னுடையது தன்னுடையது தன்னுடைய எடுத்துக்குவான். நம்முடைய மாயோன், நம்முடைய திருமால், அங்க தூக்கிட்டு போய் வெங்கடாச்சலபதி ஸ்ரீனிவாசன் பேர் வச்சா அவன் ஆளாயிருவான். என்னுடைய சிவன் அவனுடைய ருத்ரன் ஆயிடுவான். சிவ் ஆயிட்ட சிவ் அப்படின்னா போயிடும், சிவன் மாத்திக்கிடுவான். எப்படி இருக்கு பாரு.